அஜித் தோவல் இவருக்கு அறிமுகம்லாம் தேவையில்லை. நமது நாட்டோட பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கிறார். ஆரம்பத்துலேருந்து பல பத பதவிகளை வகித்து வந்தவர். அவர் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். அதாவது உள்ளரங்கு மீட்டிங்கு. அதில் வந்து ஒரு ஒரு ஆள் கேள்வி கேட்கிறாப்புல. அதாவது, சார், நீங்கள் அஞ்சு வருஷம் பாகிஸ்தானில் முஸ்லீமாக நடித்து உளவு பார்த்துள்ளீர்கள், அது பற்றிய அனுபவங்களை பகிர பகிரலாமே அப்படின்னு அந்த ப அந்த ஆள் கேட்குறாப்புல. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறார் பாருங்க. அஜித் தோவல் ஐபிஎஸ் பதில் சொல்கிறாரு. ஐந்து வருடம் அல்ல, ஏழு வருடம் ஒரு உளவு பார்த்துள்ளேன். பாகிஸ்தானின் லாகூரில் ஒரு மிகப்பெரிய தர்கா உள்ளது. நிறைய ஆட்கள் அந்த தர்காவுக்கு வருவதும் போவதுமாக இருந்தனர். நானும் ஒரு முஸ்லீமாக அந்த கூட்டத்தோடு கூட்டமாக வலம் வந்து கொண்டிருந்தேன். அந்த தர்காவின் ஒரு மூலையில் நீண்ட வெள்ளை தாடியோடு ஒரு மகானைப் போல ஒருவர் அமர்ந்திருந்தார். அவர் என்னை சைகையால் அழைத்தார். அழைத்து அவர் என்னிடம் கேட்டார், நீ இந்துவா? இல்லை, நான் இந்து அல்ல என்று மறுத்தேன். என்னோடு வா என்று அழைத்து கொண்டு ஒடுக்கமான சந்துகளின் வழியாக என்னை அழைத்துச் சென்றார். மறுபேச்சு பேசாமல் அவரோடு சென்றேன். அவருடைய வீடு வந்தவுடன் என்னை உள்ளே அழைத்துச் சென்று கதவை தாளிட்டார். கதவை தாளிட்டவுடன் என்னிடம் அவர் திரும்பவும், நீ இந்துதானே என்று கேட்டார். நான் குழம்பி போய், ஏன் என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீர்கள் என்று கேட்டேன். உடனே அவர், ஏனென்றால் உனக்கு காது குத்தி இருக்கிறது, முஸ்லீம்கள் காது குத்த மாட்டார்கள் என்றார். ஆம், நான் முன்பு இந்து, இப்பொழுது முஸ்லீமாக மதம் மாறி இருக்கிறேன் என்று சொன்னேன். இல்லை, பொய் சொல்கிறாய், இப்போதும் நீ இந்துவாகத்தான் இருக்கிறாய், பயப்படாமல் சொல், நீ இந்து தானே? அப்போது அவர் சொல்கிறாரு, அஜித் தோவல் சொல்கிறார், ஆம், நான் இந்து தான். உடனே உனது காதுக்கு பிளாஸ்டர் சர்ஜரி செய்து ஓட்டையை அடைத்து விடு. பாகிஸ்தானில் உளவாளியாக இவ்வாறு தெரிவது பெரிய ஆபத்தில் போய் முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ இவர் அஜித் தோவல் சொல்கிறார், சரி, நான் மறைத்துக் கொள்கிறேன். அவருக்கு அந்த சூஃபியை சொல்கிறாரு, நீ இந்து மதத்தைச் சேர்ந்தவன் என்று எப்படி கண்டுபிடித்தேன் என்பது உனக்கு தெரியுமா? திரும்ப கேட்குறாரு. அதுக்கு அஜித் சொல்றாரு, தெரியாது, நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. அப்போது அந்த சூஃபி சொல்கிறாரு, சூஃபியாக நடிச்சிட்டு இருக்கிற இந்து சொல்கிறாரு, ஏனென்றால் நானும் ஒரு இந்து தான். சபையில் பயங்கர கைத்தட்டல். இந்த மக்கள் எனது முன்னோர்களை நிறைய கொன்றுள்ளார்கள். அதற்கு நான் இப்பொழுது பழிக்கு பழி வாங்கி கொண்டுள்ளேன். உங்களை போன்ற உளவாளிகளை காணும்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று சொல்லி சொல்லிக்கொண்டே அந்த அறையின் அலமாரியை திறந்து எனக்கு காண்பித்தார். கவனிச்சிங்களா? அதாவது இப்போ அஜித் தோவலும் இந்துவாக போய் ஒரு முஸ்லீமாக மாறி அங்கே போய் உளவு பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு தர்காவில் ஒரு சூஃபியை போல் அது பெரிய தாடி கிடிலாம் வளர்த்துக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு அங்கே உட்காந்து அவர்களுக்கு ஆசி வழங்கிட்டு இருக்கிறார். இந்த ஆசி வழங்கி முடிச்சது பிறகு இவருடைய வேலை என்ன தெரியுங்களா? போய் அங்கே இங்கே போய் குண்டு வைக்கிறது, முஸ்லீம்களை கொல்றது. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாரு? என்னுடைய முன்னோர்களில் வந்து இவர்கள் நிறைய கொண்டிருக்கிறாங்க, அதற்கு நான் வந்து பழி வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். இது வந்து நியாயமா தோழர்களே? அதாவது யாரோ ஒருத்தன் செஞ்சதுக்கு இப்போ உள்ள அப்பாவி மக்களை போய் நீ ஏன் கொல்ற? உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? பாகிஸ்தான் நமக்கு எதிரி நாடு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு வந்து நமக்கு வந்து எதிரி யாருனாக்க மிலிட்ரி தான் நமக்கு எதிரி. அந்த அரசை நடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் நமக்கு எதிரி. அப்பாவி பொதுமக்கள் வந்து நீ போய் நமக்கு எதிரியாக கிடையாது. அவர்கள் நம்மளை சகோதரர்கள் மாதிரி தான் நம்மளை பார்ப்பாங்க, நம்மள்கிட்ட ஃப்ரீயாக பேசுவாங்க, கொள்வாங்க. இது வந்து ஒரு சரியான நிலை நிலைப்பாடாக இது கண்டிப்பாக கிடையாது. தவறான ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கிறாரு. இது அஜித் தோவலும் பாராட்டி பேசுகிறாரு. அங்கே உள்ளவங்களாம் கைத்தட்டி ஒரே ஆரவாரம் பண்ணுறாங்க. இது எப்படிப்பட்ட மனநிலை இது? அவர் தன்னுடைய அலமாரியை திறந்து காண்கிறார். இதோ பார், சிவனின் சிலை, அருகில் துர்காவின் சிலை. நான் இதைத்தான் தினமும் வணங்கி வருகிறேன். வெளியே சென்றால் நான் ஒரு இஸ்லாமிய சூஃபி மகானாக மதிக்கப்படுகிறேன். தர்காவில் எனக்கு மிகுந்த மரியாதையும் கிடைக்கிறது என்றார். அந்த பெரியவரை அதற்கு பிறகு நான் சந்திக்க முடியவில்லை. அவருக்கு அரசு தரப்பிலிருந்து உதவி ஏதாவது செய்யலாம் என்று நினைத்தேன். அது என்ன முடியாமல் போய்விட்டது. பாருங்க, அதாவது இவரும் வந்து அதை வந்து தவறுன்னு சொல்லலை. இது மாதிரி ஒரு அப்பாவி மக்களை போய் நீ குண்டு வச்சு கொண்டுகிட்டு இருக்கிறியே, இது தவறு அல்லவா? யாரோ ஒருத்தன் செஞ்ச தப்புக்கு இவங்கள அப்பாவிகளை போய் நீ போய் பழி வாங்கிட்டு இருக்கிறியே, இது தவறுன்னு ஒரு அஜித் தோவல் அவரை கண்டிச்சிருக்கணும். ஆனால் இதை வந்து நான் அரசுலேருந்து நான் உதவி வாங்கி கொடுக்கலான்னு நான் முயற்சி பண்ணேன், என்னால் முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு ஆதங்கப்படுறார். ஒரு இந்திய ஐபிஎஸ் அதிகாரி தனது அனுபவங்களை பகிர்ந்ததை தான் காணொலியாக நாம் பார்த்தோம். ஹிந்தி தெரியாதவர்களுக்காக இதனை மொழிபெயர்த்தேன். பாகிஸ்தானில் தினமும் அரங்கி வரும் குண்டு அரங்கேறி வரும் குண்டு வெடிப்புகளின் சூத்திரதாரிகள் யார் என்பது இப்போது விளங்கியிருக்கும். சியா மசூதியில் குண்டு வெடிப்பதும் அடுத்த வெள்ளிக்கிழமை அதற்கு பதிலடியாக சன்னி முஸ்லீம்களின் ப பள்ளியில் குண்டு வெடிப்பதும் தொடர்கதையாக இருந்ததை படித்திருப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நூறு நூற்றி ஐம்பது என்று முஸ்லீம்கள் இறப்பதற்கு முக்கிய காரணம் யார் என்பதை நாம் விளங்கியிருப்போம். ஒரு மனிதனை கொன்றவன் ஒட்டுமொத்த மனிதனையும் கொன்றவனாவான் என்று குர்ஆன் கூறியிருக்க, ஒரு உண்மையான இஸ்லாமியன் இவ்வாறான செயலை பாதக கொலைபாதக செயலில் ஈடுபடுவானா என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம்.
மாறு வேடத்தில் இருக்கும் அந்த சூஃபி ஞானியைப் போல் எத்தனை பேர் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் உலா வருகிறார்களோ அதனை அந்த இறைவனே அறி அறிவான். இதையெல்லாம் படித்து பார்த்தபோது எனக்கு ஒரு குர்ஆன் வசனம்தான் ஞாபகம் வருகிறது. அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், இறைவனும் சூழ்ச்சி செய்தான். சூழ்ச்சி செய்பவர்கள் எல்லாம் சிறந்த சூழ்ச்சி செய்பவன் இறைவனே ஆவான். அல் குர்ஆன் மூணு ஐம்பத்தி நாலு. நமது இந்திய நாட்டின் மீது வெறுப்போடு செயல்படும் பாகிஸ்தானிய அரசும் அதன் இராணுவமும் தான் நமக்கு எதிரிகள். அந்த நாட்டு சாதாரண குடிமக்கள் நமக்கு எதிரிகள் அல்ல என்பதை நாம் பிரித்து பார்க்க தெரிந்திருக்க வேண்டும். நமது நாட்டில் இந்து பெருங்குடி மக்களையும் இந்துத்துவாக்களையும் எவ்வாறு நாம் தரம் பிரித்து பார்க்கிறோமோ அதே அடி அடிப்படையே இங்கு நாம் கையாள வேண்டும். இஸ்லாமியர்கள் கருவறுத்து கொண்டிருக்கும் சூழ்ச்சிக்காரர்கள் என்றுமே வெற்றி அடையப் போவதில்லை. அதனை வருங்கால வரலாறு உணர்த்தும் அப்படின்னு இது வந்து நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பதிவாக போட்டது. இதோடைய காணொலி வந்து உங்களுக்கு கிடைக்கும், யூடியூப்லேயும் கிடைக்கும், இல்லை மற்ற இணையதளங்கள்லேயும் கிடைக்கும். அஜித் தோவல் ஸ்பை இன் பாகிஸ்தான்னு நீங்கள் அடிச்சினா கூட அந்த காணொலி உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பா நீங்கள் நான் இப்போ அந்த தமிழ் மொழிபெயர்த்திருக்கிறதுனால அதை அப்படியே அவர் பேசியிருப்பார். ஹிந்தி தெரிஞ்சவங்க அதை பாருங்கள், அந்த ஹிந்தியில் தான் அவர் பேசுகிறார். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நமக்கு எதிரிகள் வந்து பாகிஸ்தானிய இராணுவமும் அந்த நாட்டு ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களும் தான். அப்பாவி பொதுமக்கள் அவன் வந்து ஒரு நாளைக்கு நூறுரூவா, ஒரு ஐநூறுரூவா, ஆயிரம் இப்படி சம்பாரிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு, ஏற்கனவே அந்த நாடு வந்து கொஞ்சம் மோ மோசமான பொருளாதார சிக்கலில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் வந்து நாம் அந்த நாட்டை வந்து அந்த நாட்டு மக்களை வந்து அனுதாபத்தோடு தான் பார்க்கணும். நீங்கள் அனுதாபத்தோடு பார்க்கலனாலும் பரவாயில்ல, வெறுப்போடு பார்க்காதீங்க அவங்கள. அவங்களும் நம்மளை போல் ஒரு மனிதர்கள் தான். இப்போ வந்து நாம் வந்து யாரை வந்து டார்கெட் பண்ணணும்? நம்ம சொன்னது மாதிரி ஒரு பாகிஸ்தான் மிலிட்ரியை நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள், அவனை போய் அடிங்க. அந்த மிலிட்ரி இப்போ எல்லை தாண்டி வராங்கன்னா சுட்டு தள்ளுங்க பாகிஸ்தானிகளை. அதே மாதிரி பங்களாதேஷிகள் எல்லை தாண்டி வராங்கன்னா சுட்டு தள்ளுங்க. அது நம்ம இராணுவத்துடைய சூப்பரான வேலைன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு நீங்கள் போய் இங்கே போய் தர்காவில் போய் ஒரு சூஃபி மகான் மாதிரி வேஷம் போட்டுட்டு ரூமில் வந்து துர்கா துர்காவையும் லட்சுமியும் வச்சுட்டு கும்பிட்டுக்கிட்டு அங்கே வந்து அந்த வேலை முடிஞ்சது பிறகு போய் ஒவ்வொரு இடங்களையாக வந்து குண்டு வச்சு அந்த மக்களை கொல்றதுங்கிறது இருக்குதே, இது எவ்வளோ பெரிய மாபாதக செயல் இது. அது அந்த கூட்டத்தில் உள்ளவங்க யாருமே ஆட்சேபிக்காமல் அப்படியே கைத்தட்டி எல்லாம் ரசிக்கிறாங்கனாக்க நாம் எந்த ஒரு மனநிலைக்கு நம்ம போயிருக்கோம்னு பார்த்துங்க. மனிதாபிமானங்கன்னு செத்து போச்சு. ஒரு முஸ்லீம்ங்கிறதுனால அவனை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணுவீங்களா? இந்த சனாதன தர்மத்தை எதுக்கிறதுனால அவன் உங்களுக்கு எல்லா வகையிலையும் வந்து பிரச்சனையாகிறானா? இப்போ சனாதனம் வந்து ஆட்சி அமைக்க ஆரம்பித்தாக்க பாதிக்கப்படுறது இந்து பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும் தான். இப்போ முஸ்லீம்கள் இங்கே இருக்கிறதுனால தான் சனாதனம் தன்னுடைய வாளை அடக்கி கொண்டு இருக்கிறது. இங்கே முஸ்லீம் ஏன்னா நம்ம ஓவராக டார்கெட் பண்ணாக்க எல்லாம் முஸ்லீமாக மாறிடுவானுங்க. மஹுவா மொய்த்ரா கூட அதான் சொன்னாங்க, கல்கத்தா எம்பி, முஸ்லீம்கள் இருக்கிறது நீங்கள் வந்து சந்தோஷப்படுங்க, அவங்க மட்டும் இல்லைன்னாக்க சனாதனம் என்றைக்கோ உங்களெல்லாம் ஆட்டையை போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. அதனால் நம்ம அஜித் தோவலாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், மனிதத்தன்மைங்கிறது ஒன்று இருக்குது. அதை வந்து மறந்துடாதீங்க. நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள், பாகிஸ்தான் இராணுவத்தை டார்கெட் பண்ணுங்கள், அவனுக்கு நான் நமக்கு எதிரி நாடு, அந்த ஆட்சியாளர்களை டார்கெட் பண்ணுங்கள். ஆனால் அப்பாவி பொதுமக்களை வந்து டார்கெட் பண்ணாதீங்க, அது பாவம். நீங்கள் பின்பற்றக்கூடிய தர்மத்துக்கும் பாவம். அது எந்த மதமாக இருந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் அதுதான் நம்ம சொல்ல வர்றது.
அஜித் தோவல் பேசிய அந்த காணொலியின் லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உருது தெரிஞ்சவங்க அதையும் பார்த்து தெரிஞ்சுங்க.